ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நல்ல காரசாரமான மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. நான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறது மண் சட்டி தான். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் கடுகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு லைட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற 2 வெங்காயத்தை ஆட் பண்ணுங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாப்பா வந்திருக்கா, சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கா. நல்லா பழுத்த 2 தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்ச மட்டன் எடுத்து இதில் போடுங்க. மட்டன் வேக வைக்கும்போது ஏற்கனவே நான் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுருந்தேன். அதை எடுத்து இதில் ஆட் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போடணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்கிற இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் சேர்க்கும்போது நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா மொத்தமாக உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும்.
கரைஞ்சிரும்.
தேங்காய் நம்ம எப்பவும் போல் தேங்காய், சீரகம், வெங்காயம் சேர்த்து அரைச்சி ஊற்றணும். இப்போது மறுபடியும் நல்லா கொதிக்கட்டும். இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணி உப்பு போடணும். ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வேக வைக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம மட்டன் வறுவல் பண்ணலாம். அதுக்கு இன்னொரு கடாயை எடுத்து ஸ்டவ்வில் வைங்க. அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் போடுங்க. வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், வெங்காயம் இல்லாமல் பண்ணலாம். நான் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் இப்போ ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற மட்டன் இது நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்லை. நம்ம இந்த டிஷ்ஷை முடிக்கும்போது வெங்காயம் போட்ட இடமே தெரியாமல் போயிடும். அதனால் ஓரளவாக வதங்கினா போதும். இந்த நேரத்தில் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். நான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இப்போ மசாலா மட்டனோடு நல்லா கோட் ஆகுது. இந்த கேப்பில் வேக வச்ச சூப் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுங்கள். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டே இருங்க. ஆல்ரெடி மட்டன் வேக வைக்க உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் மட்டன் வறுவல் ரெடியாகிருக்கு. இந்த நேரத்தில் நம்மளோட ஸ்பெஷல் தேங்காய் துருவல் ஆட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எங்களோட சமையலில் தேங்காய் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்த கேப்பில் நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா மட்டன் குழம்பு ரெடி. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். 1 or 2 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிவிடுங்க, போதும். நார்மலாக மட்டன் வறுவல் பண்ணுறதுக்கு 8 விசில் விடுவீங்கன்னா இதுக்கு 6 விசில் விடுங்க, போதும்.
இதுதான் இன்றைக்கி எங்களோட லன்ச் மெனு. மட்டன் குழம்பு ஆறுனதுக்கப்புறமும் சாஃப்டாகவே இருக்கணும்னா குழம்புக்குன்னு நீங்கள் ஆட் பண்ணுற தண்ணி சுடு தண்ணியாக இருந்தால் நல்லது. உங்ககிட்ட இருக்கிற மட்டனில் கொழுப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணக்கூடாது. கொழுப்பு பீஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்பு தனியாக கொதிக்க வைக்கும்போது நடுவில் தான் போடணும். அப்படி போட்டால் தான் குழம்பு ஃபுல்லாக எண்ணெயாக மிதக்காது. அவ்வளோதான் மட்டன் குழம்பு மட்டன் வறுவல் என்னோடய ஸ்டைலில்.